திருவாடிப்பூரத்துச் சகத்துதித்தாள், திருப்பாவை முப்பதும் செப்பினாள் ஆண்டாள். அவள் பாடிய திருப்பாவை முப்பது பாசுரங்களில் இப்போது நாம் அனுபவிக்க வேண்டியது இருபத்தி ஒன்பதாவது பாசுரம். கண்ணனிடத்தே கைங்கரியத்தை, அவனுக்கே தொண்டு புரிதலை வேண்டுகிறாள் ஆண்டாள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே துவயம் என்ன ஒரு மந்திரத்துக்கு தனி சிறப்பு கூறுவர். எட்டெழுத்து மந்திரம் திருமந்திரம், அதற்கும் விளக்கமாய் அந்த அஷ்டாட்சர மந்திரத்தை விட சிறப்பு படைத்ததாய் துவயங்கிற மந்திரம் உள்ளது. வேதாந்த தேசிகன் என்னும் அகாச்சாரியர் இதன் பெருமை சொல்லும்போது, ந வேதாந்தாத்து சாஸ்திரம், சாஸ்திரம்னு சொன்னால் நமக்கு நல்லது செய்வது வேதம் வேதாந்தம். ந மதுமதனாத்து தத்துவம் அகிலம், உண்மை பொருள்னு சொன்னால் ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தார், மது கைடபர்களை முடித்தார் அந்த பெருமான், அமுதங்கடைந்த பெருமான் திருமாலே தத்துவம். ந சத்வாது ஆரோக்கியம், நமக்கு ஆரோக்கியமா இருக்கணும்னால் சத்துவகுணமே சிறந்த மருந்து. அதே போல ந துவயவச்சனதா க்ஷேமகரணம், நம்ம ஆத்மாவுக்கு நல்லது செய்வதென்னால் துவயந்தான் செய்யும் என்று ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளி செய்கிறார். அந்த துவயமகந்திரத்தை இரண்டு பகுதியாய் இரண்டு வாக்கியங்களாக சொல்லுவர். அதில் முதல் வாக்கியத்தில் திருமாலனுடைய திருவடிகளிலே சரணாகதி செய்வது, சரணௌ சரணம் பிரபத்யே என்ன அவன் திருவடிகளை தஞ்சமாக பற்றுவது. இரண்டாவது வாக்கியம், நான் உன்னிடத்துல சரணாகதி பண்ணிருக்கேன், அதற்கு என்ன தரப்போகிறாய்? அடியேன் வேறொன்றையும் பிரார்த்திக்கவில்லை, உம்மிடத்தில் கைங்கரியத்தையே பிரார்த்தித்தோம். இதுதான் பின் வாக்கியம், ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று வேண்டுவது. இந்த ரெண்டு வாக்கியங்களின் பொருளைத்தான் ஆண்டாள் இருபத்தி எட்டாவது பாடலிலே சரணாகதி செய்வதாகவும், இருபத்தொன்பதாவது போஷரத்திலே கைங்கரியத்தை தொண்டை வேண்டி பெறுவதாகவும் அமைத்துள்ளாள். ஆக நாம் இப்ப பார்க்க போவது இருபத்தொன்பதாவது பாசுரம், துவயத்தினுடைய இரண்டாவது வாக்கியத்தின் விளக்கம். கைங்கரியத்தையே பெருமானிடத்தில் பெரும் பேராய் பெறத்தக்க அதீத பெருமையுடைய பேராக பிரார்த்தித்தல். சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரை அடியே போத்தும் பொருள்களாய் பெத்தம்மை துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது இச்சை பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எத்தைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்று என்ன ஆண்டாள் வேண்டுகிறாள். பாசுரத்தின் பொருள் என்ன? அந்தந்த வார்த்தைக்கு அந்தந்த சொல்லுக்குண்டான பொருள் பார்ப்போம். சித்தஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து, தேவரீரை தரிசிக்க உன் திருவடி வணங்க வந்தோம். எவ்வளவு காலையில் வந்தோம்? காலை, சிறுகாலை, சித்தஞ்சிறுகாலை. காலைன்னால் அஞ்சரை மணி, சிறுகாலைன்னால் நாலரை மணி, சித்தஞ்சிறுகாலைன்னால் மூணே முக்கால் மணி. அப்ப ரொம்ப விடியலில் எழுந்திருந்து பிராம முகூர்த்தத்தில் எழுந்திருந்து பல பெண்களை எழுப்பிக் கொண்டோம். இதோ உன்னிடத்துல வந்து நிற்கிறமே கண்ணா, இதை காலைன்னு வச்சுக்கோ. அப்பனா இதற்கு முன்னால் பாடின பாடல்கள் எல்லாம் பத்து பெண்களை எழுப்பினது சித்தஞ்சிறுகாலையாக இருக்கும். அடுத்து நந்தகோபாலன், யசோதை, பலராமன், நப்பின்னை ஆகியவர்களை எழுப்பினது சிறு காலையாக இருக்கும். இப்ப ஒன் முன்னே வந்து நிற்பது சித்தஞ்சிறுகாலை தாண்டி காலையாக உள்ளது. அப்ப காலத்திலே மிக இளமையான காலத்தில், எங்களுக்கும் வயசில்லை இளமை, காலத்துக்கும் வயசில்லை, கார்த்தால நாலு மணி, அவ்வளவு சீக்கிரம் வந்தோம்னால் இறைவனை அடைவதிலுண்டான ஈடுபாடு சொல்லப்படுகிறது. நமக்கு எதேதோ உலக விஷயத்துல ஈடுபாடு இருக்கு. பெருமானிடத்தில் ஈடுபாடுனால் ஒரு கோவில் உற்சவம் இல்ல ஏதோ ஒன்று கூப்பிட்டுருக்காள்னா ஆறரைக்குன்னு போட்டிருந்தா ஆறே காலுக்கு போய் காத்துன்னு இருக்கணும். இருப்போமானால் அதெல்லாம் கோவில் காரியம் கொஞ்சம் மெதுவாத்தான் நடக்கும், போலாம் அப்படின்னு ஆறே முக்கால் ஏழுக்கு போவோம். கடைசியில பெருமான் நமக்காக காத்துன்னு இருக்க வேண்டி வந்துடும். அதை செய்யவே கூடாது. நம்ம ஏதானு கோவில்ல உபயம் ஏத்துன்னு இருக்கோம்னாலும் நமக்காக பெருமாளை காக்க வைக்க கூடாது. அவர் கிளம்புறதுக்கு முன்னால் பதினஞ்சு நிமிஷம் தயாரா இருக்கணும். ஆகவே சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து, வந்து உன்னை சேவித்து. பகவன்னு நீ எப்பவுமே வழக்கம், நீதான் எங்களை தேடி வருவாய். விபீஷணன் எவ்வளவு தூரம் வந்தான்? லங்கையிலிருந்து திருப்புல்லானி ராமேஸ்வரம் வரை. அவனை தேடின்ற ராமன் எவ்வளவு தூரம் வந்தார்? அயோத்தியிலிருந்து அதே ராமேஸ்வரம் வரை. யார் நிறைய தூரம் வந்திருக்கா பாருங்க. விபீஷணங்கிற சரணாகதனை ஏத்துக்கிறதுக்கு ராமன் வந்தது ஆயிரத்தி இருநூறு மைல், ஆயிரத்தி ஐநூறு மைல். ஆனா இவன் வந்தது நூறே மைல். அப்ப நம்ம வர்றதை விட அவர் நிறைய வர்றார். இந்த இடத்துல மாறினா இருக்கு. நாங்கள்னா உன் வீடு தேடி வந்திருக்கோம். வந்து உன்னை சேவித்து, உன் திருவடிகளையே பற்றி, சித்தஞ்சிறுகாலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய். உன் பொன்னடி தாமரை அடி, பொற்றாமரை அடின்னு ரெண்டா சொல்லப்பட்டிருக்கு. பொன்னடிங்கிறதுனால ஒரு பொருள், தாமரை அடிங்கிறதுனால ஒரு பொருள். பெருமானுடைய திருவடியை பொன்னுக்கும் சமமா சொல்லலாம், தாமரைக்கும் சமமா சொல்லலாம். பொன்னுன்னு சொன்னால் பாவனத்துவம், ரொம்ப தூய்மை, புடம்போட்ட சொக்க தங்கம் என்று சொல்லுகிறோம் இல்லையோ, அப்ப ரொம்ப தூய்மையானது தங்கம். தாமரைன்னு சொன்னால் இனிமையானது, பார்க்கவே நன்னா இருக்கு, அவ்வளவு நன்னா இருக்கும். அந்த தாமரை பூல இந்த ரசம் எடுத்தா நன்னா இருக்கும். அப்ப இனிமைக்கு தாமரை போன்ற அடி, தூய்மைக்கு பொன் போன்ற அடி. பெருமானுடைய திருவடியை பற்றுட்டா நமக்கு தூய்மையும் கிடைக்கிறது, அனுபவிக்கிறதுக்கு இனிமையும் கிடைக்கிறது. பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். பொற்றாமரை அடி, அடின்னு சொல்லல, அடியே போற்றும் பொருள்களாயினால் உன் திருவடி தவிர மத்தொன்னை நாங்கள் போற்ற மாட்டோம், வேறொரு பயனை விரும்பி நாங்கள் வரவும் இல்லை. அதனால இதுக்கே வந்தோம். உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். என்னத்துக்கு இப்ப போற்றி வந்திருக்கோம், என்ன பிரார்த்தனை வைக்க போறோம், அதை தேவரீர் கேட்கணும்.
கிழியே சொல்லியிருந்தேன். இருபத்தி மூணாவது பாசுரத்தில் மாரிமலமுழைஞ்சில்ங்கிற பாடலிலே உன் கோயில் நின்று இங்கனே போந்தொருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள். நாங்க எதுக்காக வந்திருக்கோங்கிறத விசாரி அப்படின்னு சொன்னாள். ஆனா எதுக்கு வந்திருக்கோங்கிறத அங்க சொல்லவே இல்லை. எதற்கு வந்திருக்கிறோங்கிறத இந்த பாசுரத்தில் தான் வைத்தாள். கேளாய் உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். எதற்கு வந்திருக்கோம்னு கேள். இவ்வளவு நேரமா கண்ணன் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார். இப்ப திடீர்னு ஆண்டாள் என்னமோ கேளாய்ன்னு சொல்றாள் என்னால் கண்ணன் பராக்கு பார்த்துட்டாராம். நீங்க எல்லாம் உபன்யாசம் கேட்டுட்டே இருக்கு, கொஞ்சம் அப்படியே தான் விளக்கண்ணன் சாப்பிட இருந்தாலோ ஆறானு குறுக்க போனாலோ எல்லார் கண்ணும் அங்க போயிடும். அப்புறம் உபன்யாசகர் சொல்லணும், அங்கெல்லாம் பார்க்காதீங்க, இங்க பாருங்க, சொல்றதை நன்னா கேளுங்க. அதை போல இப்ப கண்ணன் எங்கேயோ பராக்கு பார்த்துட்டாராம். ஆண்டாள் திருமுகத்தை பார்த்து அவள் கண்ணழகு, அவள் மூக்கழகு, அவளுடைய திருமேனி, அது அந்த பணிவோட நிற்கிற அழகு, இதெல்லாத்தையும் பார்த்து மயங்கி விட்டார். என்ன ஞானம், என்ன பக்தி, என்ன வைராக்கியம்! இப்படி சிறு குழந்தைகளா இருக்கச்சே இத்தனை பக்தி இருக்குமா? இப்படி நாம பார்த்தது இல்லையே, இந்த சிறுமிகளுக்கு இத்தனை பக்தியா அப்படின்னு பெருமாள் கலங்கி நிற்கிறாராம். அதுல பராக்கு பார்த்துட்டார். அதனால இவ சொல்றது மறந்துபடுது. நம்ம ஒண்ணு சொல்லிட்டே இருக்கோம், ஒருத்தர் வெறிச்சு பார்த்துருந்தாருன்னா சுவாமி அப்படின்னு கையாட்டுவோம் இல்லையோ, இப்படி கையாச்சா இங்க வாரம் சொல்றதை கேளும்னு அர்த்தம். அதை போல உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். கண்ணன் அப்பதான் நலவுலகத்துக்கே வந்தார். ஆண்டாள் என்ன வேணும் சொல்லும். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குத்தேவலங்களை கொள்ளாமல் போகாது. பெற்றம்மைத்து உண்ணும் குலம், மாடுகளை காப்பாற்றி அதுகளாலேயே வாழ்ந்து அந்த மாடுகள் கொடுக்கும் பாலோ மோரோ தயிரோ வெண்ணையோ அவற்றை விற்று உண்டு கொண்டிருக்கிறோமே, எங்களுக்குள்ளனா நீ வந்து பிறந்திருக்கிறாய். அப்ப பெற்றம் மாடு கண்ணுகள், பெற்றம் மேய்த்து இதுகளை மேய்த்து உண்ணும் குலம், அதை வச்சுன்னு தான் நாங்க சாப்பிடுற குலம். இதற்குள்ள நீ வந்து பிறந்தியோ இல்லையோ? ஆமாம், உங்கள் குலத்திலே பிறந்தேன். அதனால் என்ன? ஆண்டாள் கூறுவது, பிறந்த பயனை அடைவாய். எங்க குலத்துக்குள்ள வந்து பிறந்ததுக்கு என்ன பயன்? எங்களோட சேரணும், எங்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்கணுங்கிறது தானே பயன். அப்ப அதை செய். பெற்றம்மை துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. எங்களிடத்துல கைங்கரியம் ஏத்துக்காக போகவே கூடாது. குற்றேவல்னால் அந்தரங்க பணிகள்னு அர்த்தம். பகவானுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள், பாகவதர்களுக்கு செய்ய வேண்டிய தொண்டுகள், இதைத்தான் குற்றேவல்னு கூறுகிறாள். நீ குற்றேவலங்களை கொள்ளாமல் போகாது. எங்களுக்குள்ள வந்து பிறந்தாய், எங்களை ஏத்துக்கிறதுக்காகத்தான் பிறந்திருக்காய். அப்ப எதற்காக விட்டு வைக்கிறாய்? உன்னோடு நாங்க விட்டுட்டு பிரியவும் முடியாது, உனக்கு கைங்கரியம் பண்ணியே தீருவோம். நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது. என்ன தைரியமா தடுத்து பிரார்த்திக்கிறா பாருங்க. நமக்கு மட்டும் அந்த பெருமானிடத்துல பக்தி இருந்துடுத்து, உண்மையான பக்தி இருந்ததுனால் அவர் ஒருவேளை நமக்கு சட்டுன்னு அருள் புரியலேனா கூட அவரை நிற்க வச்சு தடுத்து கேட்கலாம் போல் இருக்கு. இப்போ நீ கண்டிப்பா கொடுக்கணும், கொடுக்காத இருக்கக்கூடாது. பெருமாள்கிட்ட போய் இப்படி நிர்பந்தப்படுத்த முடியுமானால் உரிமை இருக்கே. நம்ம ஒத்தொத்தர் அவனை அடைவதற்கு உரிமை இருக்கு, அவருக்கு கொடுத்துத்தான் ஆகணும், கடமை இருக்கு. ஆனா கொடுக்காம தள்ளினார்னா கேட்கிறாளோ இல்லையோ, குற்றேவலங்களை எங்களிடத்துல கைங்கரியத்தை கொள்ளாமல் போகாது, கண்டிப்பா பெற்றுக்கணும், எங்களுக்கு கொடுக்க வேண்டிய கைங்கரியத்தை கொடுன்னு ஆண்டாள் கேட்டாள். கண்ணன் இதை கேட்டுட்டு வேற மாதிரி நினைச்சுட்டார். இவ முதல் பாசுரத்திலிருந்தே நாராயணனே நமக்கே பறை தருவான், பறை பறைன்னு ஏதோ கேட்டுண்டே வரா. இந்த பாசுரத்திலையும் பறைன்னு சொல்றா.
இறைவா நீதாராய் பறைன்னு கேட்டார்கள். இவா ஒருவேளை பறைங்கிற பேரி வாத்தியம், தோல் கருவி, பெரிய கருவி, அதுல தோல் போட்டிருக்கு, தட தட தடான்னு வாசிக்கிற மாதிரி பறை அறிவித்தல், முரசறிவித்தல்னு சொல்ற மாதிரியோ, அதை போல ஒரு வாத்தியத்தை கொண்டு வந்து பெருமாள் முன்னாடி வச்சுட்டார். ஆண்டாள் நினைத்தது, ஓ பறை பறைன்னு இதையா இத்தனை நேரம் நாம சொல்லிட்டு இருக்கோம், இது இல்லை, உன்னிடத்துல தொண்டு புரிதல் தான் பறை, கைங்கரியம் செய்தல் தான் பறை, அதைத்தான் கேட்டு இருக்கமே தவிர இதை நாங்க கேட்கவே இல்லையே. இன்று பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இந்த பறைங்கிற வாத்தியத்தை நாங்க கேட்கல. இன்று பறை கொள்வான் அன்று, இந்த பறையை நாங்க வாங்கிக்கிறதுக்கு வரல. அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் கோவிந்தான்னு இங்க கூப்பிடுகிறாள். கிழியே சொல்லியிருக்கேன், இருபத்தேழாவது பாட்டுல கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, இருபத்தெட்டாவது பாசுரத்தில் கோவிந்தா, குறையொன்னுமில்லாத கோவிந்தா. இப்ப சொல்றது கோவிந்தா இற்றை பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தானா மாடு கண்ணுகளை மேய்க்கிறவேனே அர்த்தம். மாடு கண்ணுகளை மேய்ச்சிருக்கே, என்ன சொல்ல வருவோன்னு உனக்கு புரியவே இல்லையே. கோவிந்தா யதாஸ்ருத கிரகணம் பண்ணவனே, சொன்னா சொன்ன வார்த்தையே கேட்டுக்கிற, ஆனா அதுக்கு உள்ளூர என்ன நினைச்சு சொன்னோன்னு உனக்கு புரியவே இல்லை பத்தியா. நாங்க ஏதோ பறை பறைன்னு சொல்லியிருந்தா மறைச்சு சொன்னோம். நாங்கெல்லாம் இடைக்கொலை பெண்கள், அதனால சட்டுன்னு கைங்கரியம்னு பெரிய வார்த்தையை நாங்க பயன்படுத்த மாட்டோம். அதனாலதான் பறை பறைன்னு கேட்டுருந்தோம். அதை நீ தானே புரிந்து கொண்டு தொண்டு கொடுத்துருக்கணும், இப்படி போய் சொல்லிட்டியே என்று கொஞ்சம் ஏகத்தாளமா கொஞ்சம் கேலியாவே சொல்லுகிறாள் ஆண்டாள். இற்று பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா, இதை நாங்க வாங்க வரலை. கல்யாணம் புதுசா ரெண்டு பேருக்கு ஆச்சு. ஆனா இப்ப பொண்ணு மனைவி மாமியார்ட்டே உட்காந்து கதை பேசிட்டே இருக்கா. இந்த வேடிக்கையா சொல்லுவா, எட்டாச்சு எட்டரையாச்சு ஒன்பதாச்சு, பிள்ளை பார்த்தா நம்மோட உட்காந்து பேசாம இது என்ன அம்மாவோட உட்காந்து பேசிட்டு இருக்கா, பெண்ணே எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டான். மனைவி கிடுகிடுன்னு தண்ணீர் எடுத்துன்னு வந்தா. சொம்பை இவன் பக்கத்துல வச்சுட்டு திரும்ப மாமியார்ட்டே கதை பேச போயிட்டா. இவன் அதுக்காகவா தண்ணீர் வேணும்னு சொன்னாப்போ அங்க பேசினது போறோம், எங்கிட்ட வந்து பேசின்னு இவன் சொல்லியிருக்கான். அது தெரியாம தண்ணீரை கொண்டு வச்சுட்டு போயிட்டா. அப்ப வாய் வார்த்தையை வார்த்தையா புரிஞ்சு கூடாது, உள்ளத்துல என்ன நரைக்கிறார்கள்னு சேர்த்து புரிஞ்சுக்கணும். அப்படி நீ புரிஞ்சுக்கலையே கண்ணனே, பறை பறைன்னு இதை கேட்கல. இன்னு பரகொள்வான் அன்னுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும். இந்த பிறவி அந்த பிறவி இல்லை, இந்த லோகம் வைகுந்தம் இல்லை, எந்த லோகத்தில் எந்த பிறவி எடுத்தாலும் உன்னோட தான் நமக்கு தொடர்பு. நீ எங்க வேணா எங்களை வைக்கலாம். லக்ஷ்மணனை போல கூட கூட்டின்னு போ, கைங்கறி வாங்கிக்கோ. பரதனை போல நாட்டுல நிக்க சொல்லு, கைங்கறி வாங்கிக்கோ. எது வேணா செய், அது உனக்கு இருக்கிற உரிமை. ஆனா எங்கு வைத்தாலும் எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும், இந்த ஒரு பிறவியோடு இல்லாமல் ஏழு ஏழு பதினாலு இருபத்தோரு பிறவிக்கும், ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம். உன்னோட உறவு கொண்டிருக்கிற நாம், என்ன உறவுன்னே அங்க சொல்லல. உந்தன்னோடு உற்றோம் என்னால் பிதா மாதா பராதா நிவாசகா சரணம் சுஹிருத்து கதிஹி அனைத்து உறவும் நாராயணன் இல்லையோ. மாதா நாராயணா, பிதா நாராயணா, பராதா நாராயணா, நமக்கு எல்லா உறவும் பகவான். அப்ப அத்தனை உறவா நீ இருக்கிறச்சே, எந்தெந்த உறவுக்கு நான் என்னென்ன தொண்டு புரிவேனோ அது அத்தனை உனக்கு பண்ணணுமா இல்லையா? இப்போ சேலை கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன் மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே இனி ஆவாரேன்னு போசரம். அதனாலே ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற எதையும் வேண்டவும் மாட்டோம், உனக்காட்செய்வோம். எனக்கும் உனக்குமா சந்தோஷத்துக்கு இல்லை, உன் மகிழ்ச்சிக்காகவே உனக்கே நாம் ஆட்செய்வோம், நாம் தொண்டு புரிவோம், மற்ற நம் காமங்கள் மாத்து. அந்த கைங்கரியம் பண்ணச்சே கூட நம்ம சந்தோஷத்துக்குன்னு பண்ணக்கூடாதான். இறைவனுக்கு தொண்டு புரியும் போது அவருடைய மகிழ்ச்சிக்காக பண்ண வேண்டும். பல கோவில், மடம், ஆசிரமம், சபை இங்கெல்லாம் நன்னா கைங்கரியம் நடக்கும். ஆனா அங்கங்க சண்டை பூசல் நடந்துட்டே இருக்கும். என்ன காரணம்னால் நமக்காக பண்றோம்னு நினைச்சுடுவா, இறைவனுக்காக பண்றோம்னு நினைச்சுக்கணும். நாம ஒன்று கூடி செய்யறோம்னால் அது அவர் திருப்திக்காக. அதனால மற்ற நம் காமங்கள், உனக்கு தொண்டு புரியும் போதும் எங்கள் மகிழ்ச்சின்னு ஒண்ணு வேண்டாம், நீ மகிழ்ச்சி அடையணும், உன்னை பார்த்து நாங்கள் ஆனந்தப்பட வேண்டும், மத்தை நம் காமங்கள் மாற்றுன்னு சொன்னது ஆச்சரியமான பாசுரம். அடுத்தது வங்கக்கடல் கடைந்த கடைசி பாசுரம் சாற்று முறை.